நான் மதுமிதா, 25 வயது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள வெள்ளம்புதூர் என்ற பசுமையான கிராமத்தில் வாழ்கிறேன். என் மாநிறத் தோலில் ஒரு இயல்பான பளபளப்பு, நீண்டு அடர்ந்த கருங்கூந்தல் முதுகு வரை புரள்கிறது. என் கருத்த கண்கள் எப்போதும் ஒரு கனவையும் ஆர்வத்தையும் தாங்கி நிற்கும். என் புன்னகை கிராமத்து பெண்ணின் எளிமையையும் மனதின் உற்சாகத்தையும் பறைசாற்றும். அம்மா அடிக்கடி சொல்வார், மதுமிதா, உன் கண்ணு பேசுது, உன் சிரிப்பு யாரையும் இழுக்கும். பி.காம் முடித்து திருவண்ணாமலையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக வேலை பார்க்கிறேன். என் வாழ்க்கை கிராமத்து வயல்களின் மணத்துடனும் மக்களின் பாசத்துடனும் இனிமையாக இருந்தது. ஆனால் ஒரு தவறு என் உலகத்தை உலுக்கி என் மனதை குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்தியது. இது என் கதை, என் இதயத்தின் வலியையும் பாசத்தின் எல்லை மீறிய பயணத்தையும் உங்களுடன் பகிர்கிறேன். என் வீட்டின் பக்கத்தில் வசித்தவர் தாத்தா முத்தையா, 65 வயது. அவரை பார்த்தால் வயது ஒரு எண்ணிக்கை மட்டுமே என்று தோன்றும். மெலிந்த உருவம், வெள்ளை முடி முகத்தில் மென்மையாக விழுந்து அவருக்கு ஒரு கம்பீரத்தை சேர்த்தது. அவரது ஆழமான பழுப்பு நிற கண்கள் வாழ்க்கையின் கதைகளை மறைத்து வைத்திருப்பது போல இருக்கும். அவரது புன்னகை குழந்தைத்தனமான இனிமையும் அனுபவத்தின் அமைதியும் கலந்த ஒரு மாயம். முத்தையாவின் கைகள் விவசாயத்தால் கரடுமுரடாக இருந்தாலும் அவர் தொடும்போது ஒரு பாசமும் அரவணைப்பும் வெளிப்படும். அவர் ஒரு விவசாயி, வெள்ளம்புதூரில் சிறிய வயல் வைத்திருந்தார். படிப்பு பெரிதாக இல்லை, ஆனால் வாழ்க்கையைப் பற்றிய அவரது ஞானம் அவரை ஒரு தத்துவஞானியாக மாற்றியது. மதுமிதா, இந்த மண்ணும் மனசும் ஒண்ணுதான், நல்லா பராமரிச்சா நல்ல பலன் தரும் என்று அவர் சொல்லும்போது என் மனம் அவரை ஆழமாக ரசிக்கும். தாத்தாவும் நானும் ஒரு ஆன்மீக பந்தத்தில் இணைந்திருந்தோம். எங்களுக்கு காலையில் எழுந்து வயலுக்கு நடந்து செல்வது ஒரு தியானம் போல இருக்கும். நெற்பயிர்களுக்கு இடையே காலை பனியில் நனைந்த மண்ணின் குளிர்ச்சியை உணர்ந்தபடி நாங்கள் நடப்போம். மதுமிதா, இந்த மண்ணு நம்ம கதையை அறியும் என்று தாத்தா சொல்வார். நான் சிரித்தபடி, தாத்தா, இந்த மண்ணு உங்க கதையை சொல்லுது, ஆனா என் கதையை இன்னும் எழுதலை என்று கிண்டல் செய்வேன். மாலையில் வீட்டு மாடியில் கயிற்று கட்டிலில் அமர்ந்து சூடான டீயுடன் பேசுவது எங்கள் புனிதமான நேரம்.
எங்களுக்கு பழைய தமிழ் பாடல்கள் மீது ஒரே மாதிரியான ஆர்வம். தாத்தா MGR Sivaji பாடல்களை முணுமுணுப்பார். நீயும் நானும் சேர்ந்து ஓடி ஆடலாம் என்று அவர் பாடும்போது நான், தாத்தா, இந்த வயதுலையும் இந்த ரொமான்ஸா என்று சிரித்து அவருடன் சேர்ந்து பாடுவேன். எங்களுக்கு கிராமத்து உணவுகளில் ஒரு தனி காதல். தாத்தாவுக்கு கம்பு கூழ், மிளகு ரசம், கருவாடு குழம்பு என்றால் உயிர். நானும் அவர் வீட்டுக்குச் சென்று அவருடன் அமர்ந்து சாப்பிடுவேன். மதுமிதா, இந்த கருவாடு குழம்பு உனக்கு பிடிக்குமா என்று அவர் கேட்பார். நான், தாத்தா, இந்த குழம்பு சாமி கும்பிடற மாதிரி இருக்கு என்று சொல்லி சிரிப்பேன். நான் அவருக்கு பலாக்கொட்டை இனிப்பு வாங்கி வைப்பேன். அவர் அதை சாப்பிடும்போது, என் பேத்தி வாங்கி தந்தா இது சர்க்கரையை விட இனிப்பு என்று கண்ணடிப்பார். நான் அவருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்வேன். அவரது பழைய சட்டையை தைப்பது, அவருக்கு பிடித்த பஜ்ஜி செய்து கொடுப்பது. அவர் எனக்கு எதையாவது வாங்கி தருவார், சின்னதாக ஒரு கம்மல் அல்லது கிராமத்து சந்தையில் வாங்கிய பழங்கள். மதுமிதா, உனக்கு இது பிடிக்குமா என்று அவர் கேட்கும்போது என் மனம் நெகிழ்ந்து கண்கள் பனித்து போகும். தாத்தாவும் நானும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து மணிக்கணக்காக பேசுவோம். வயலில் அவர் நெல் நடவு செய்யும்போது நான் அருகில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து அவருடன் உரையாடுவேன். தாத்தா, உங்களுக்கு இந்த வயலு இல்லைனா என்ன பண்ணுவீங்க என்று கேட்பேன். அவர் கண்களில் ஒரு மின்னல் தோன்ற, மதுமிதா, இந்த வயலு என் உயிரு. இதுக்கு நான் என் வாழ்க்கையை கொடுத்திருக்கேன் என்று சொல்வார். அவரது இளமை கால கதைகள், கிராமத்தில் நடந்த வேடிக்கையான சம்பவங்கள், அவரது முதல் காதல், அவரது தோல்விகள் எல்லாம் என் மனதை கட்டிப்போட்டு என்னை ஒரு கனவுலகில் ஆழ்த்தும். தாத்தா, உங்க கதையை ஒரு படமா எடுக்கலாம் என்று நான் சிரிப்பேன். அவர், அதுக்கு நீயே நடி மதுமிதா என்று கிண்டலடிப்பார். மாலையில் வயலில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து மயங்கி வரும் இரவை பார்ப்போம். மதுமிதா, இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்னும் ஒரு கதையை சொல்லுது. உன் வாழ்க்கையும் ஒரு நட்சத்திரமா மின்னணும் என்று அவர் கவிதையாகச் சொல்லும்போது என் இதயம் பறந்து போகும். நான் அவரது கைகளை பிடித்து, தாத்தா, உங்க கதைகள் இருக்கே, அது போதும் எனக்கு மின்ன.
என்று சொல்வேன். வீட்டு மாடியில் நாங்கள் பேசும் நேரங்கள் என் மனதில் என்றும் பதிந்தவை. சூரியன் மறையும் வேளையில் கயிற்று கட்டிலில் அமர்ந்து டீ குடித்தபடி நாங்கள் உலகத்தை மறந்து விடுவோம். தாத்தா, எனக்கு திருமணம் ஆனா நீங்க என்னை மறந்துடுவீங்களா என்று நான் கிண்டலாக கேட்பேன். என் பேத்திய மறப்பேனா? உனக்கு எப்பவும் நான் இருப்பேன் என்று அவர் பாசமாக கண்கள் பனித்து சொல்வார். அவரது பழைய கதைகளை கேட்கும்போது நான் அவரது கைகளை பிடித்து, தாத்தா, உங்க கண்ணு மின்னுது தெரியுமா என்று சொல்வேன். அவர் சிரித்து, அதெல்லாம் உனக்காகத்தான் மதுமிதா என்று பதிலளிப்பார். அந்த தருணங்களில் எங்கள் பாசம் ஒரு புனிதமான பந்தமாக மாறி என் இதயத்தை நிரப்பியது. அவரது குரல், அந்த மென்மையான புன்னகை, அந்த ஆழமான கண்கள் எல்லாம் என்னை ஒரு பாதுகாப்பான உலகில் மூழ்கடித்தது. எனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மணமகன் சிவா, 30 வயது, சென்னையில் மென்பொருள் பொறியாளர். அழகான முகம், புன்னகையில் ஒரு நம்பிக்கை. அவரை பார்த்தவுடன் என் மனம் ஒரு புதிய கனவை நெய்யத் தொடங்கியது. எங்கள் வீட்டில் திருமண ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்தன. ஆனால் ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தாத்தாவும் நானும் மாடியில் பேசிக் கொண்டிருந்தோம். அந்த நாள் எங்கள் வாழ்க்கையை என்றும் மாற்றியது. எங்கள் பேச்சு, எங்கள் பாசம் ஒரு கணத்தில் எல்லைகளை மீறியது. எப்படி ஆரம்பித்தது என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. ஒரு தவறான உணர்ச்சியில் நாங்கள் ஒரு தகாத உறவில் ஈடுபட்டோம். அந்த தருணத்தில் எங்கள் மனம், உடல் எல்லாம் வேறு உலகில் மூழ்கியது. மணிக்கணக்காக நாங்கள் எங்கள் உணர்ச்சிகளில் தொலைந்து உலகை மறந்தோம். என் இதயம் வேகமாக துடித்தது, ஆனால் அதில் ஒரு தவறின் நிழல் தெரிந்தது. அந்த நிமிடங்கள் எங்கள் பாசத்தை ஒரு இருண்ட பாதையில் இழுத்துச் சென்றன. முடிந்த பிறகு குற்ற உணர்ச்சி என் மனதை அழுத்தியது. கண்ணீர் வழிய, தாத்தா, இது தவறு. இனி இப்படி நடக்கக்கூடாது என்று முணுமுணுத்தேன். தாத்தாவும் குரல் தழுதழுக்க, மதுமிதா, மன்னிச்சிடு. நான் உன்னை இப்படி ஆக்கிட்டேன் என்று தலை குனிந்து கண்ணீருடன் சொன்னார். ஆனால் எங்கள் மனம் வேறு பாதையில் பயணித்தது. அந்த தவறு மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. வயலில், மாடியில், தனிமையில் சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் எங்கள் பாசம் ஒரு தவறான உணர்ச்சியாக மாறியது.
ஒவ்வொரு முறையும் இது கடைசி என்று முடிவு செய்வோம். ஆனால் மறுநாளே மீண்டும் அதே பாவம். என் மனம் குழம்பியது, தவித்தது. தாத்தாவின் பாசம், அவருடனான நெருக்கம் இவையெல்லாம் என்னை இழுத்தது. ஆனால் இது தவறு என்று என் மனசாட்சி உரக்க கத்தியது. ஒவ்வொரு முறையும் தாத்தாவின் கண்களை பார்க்கும்போது அந்த பாசமும் குற்ற உணர்ச்சியும் என்னை இரு பக்கமும் இழுத்தன. நான் என்னை இழந்து ஒரு புதிய மதுமிதாவாக மாறி என் மனதை குழப்பத்தில் ஆழ்த்தினேன். ஒரு நாள் நாங்கள் மாடியில் அந்த தவறில் மூழ்கியிருந்தபோது என் அம்மா ராதா, 50 வயது, திடீரென வந்துவிட்டார். அவர் முகத்தில் எப்போதும் இருக்கும் அமைதியான புன்னகை மறைந்து அதிர்ச்சியும் வேதனையும் கோபமும் கலந்திருந்தது. மதுமிதா, முத்தையா, இது என்ன கேவலம் என்று அவர் கத்தியபோது என் இதயம் நின்றுவிட்டது. என்னை வளர்த்த பெண்ணா நீ? இப்படி எங்களை அவமானப்படுத்துவியா என்று அவர் அழுதார். அவரது கண்ணீர் என் மனதை குத்திக் கிழித்து என் ஆன்மாவை உலுக்கியது. தாத்தா தலை குனிந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் நின்றார். நான் கண்ணீருடன் பேச்சற்று உறைந்து போனேன். அந்த கணத்தில் எங்கள் பாசம், எங்கள் கிராமத்து வாழ்க்கையின் எளிமை, எங்கள் உறவு எல்லாம் உடைந்து சிதறி ஒரு இருண்ட வெளியில் கரைந்து போனது. அம்மாவின் கண்களில் தெரிந்த வேதனை என் மனதில் ஒரு நிரந்தரமான காயத்தை விட்டுச் சென்றது. என் திருமணம் என்னவானது? கிராமத்தில் இந்த விஷயம் பரவியதா? அம்மாவின் மனதை மீண்டும் பெற முடியுமா? இந்த கேள்விகள் என் மனதை இரவு பகலாக வாட்டுகின்றன. தாத்தாவை பார்க்கும்போது இப்போதும் அவரது கண்களில் பாசத்தை தேடுகிறேன். ஆனால் அதற்கு மேல் ஒரு குற்ற உணர்ச்சியின் நிழல் தெரிகிறது. இந்த தவறு எங்கள் இருவரையும் என்றும் மாற்றிவிட்டது. என் மனம் ஒரு புயலில் சிக்கிய படகு போல திசையை இழந்து தவிக்கிறது. தாத்தாவின் புன்னகை, அந்த பாசமான குரல் இப்போதும் என் கனவுகளில் எதிரொலிக்கிறது. ஆனால் அந்த நினைவுகளுடன் ஒரு கனமான வலியும் கலந்திருக்கிறது. மதுமிதா, முத்தையா, ராதா, சிவா, நாங்கள் அனைவரும் மனிதர்கள். மனித மனம் பலவீனமானது, ஆனால் அதை வழிநடத்துவது நம் கையில் உள்ளது. நானும் தாத்தாவும் எங்கள் பாசத்தை ஒரு தவறான பாதையில் இழுத்து எங்கள் உறவுகளை உடைத்தோம். அம்மாவின் வேதனை ஒரு தாயின் நம்பிக்கை தகர்ந்த துயரத்தை காட்டுகிறது. சிவாவின் எதிர்காலம் இந்த தவறால் கேள்விக்குறியானது. இந்த கதை ஒரு எச்சரிக்கை. பாசமும் உணர்ச்சியும் எல்லை மீறும்போது அது உறவுகளை உடைக்கும், மனங்களை புண்படுத்தும்.
உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து, எல்லைகளை மதித்து, உறவுகளை பாதுகாக்கவும். ஒரு தவறு ஒரு கணத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். உங்கள் மனசாட்சியை எப்போதும் விழித்திருக்க வையுங்கள்.